வணக்கம் நண்பர்களே. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு எல்லா துறைகளிலுமே வேகமாக பரவி வருகிறது. அதற்கான காரணம் மனித உழைப்பை குறைக்க வேண்டும் என்பதை கடந்து மனித உழைப்பின் மூலம் கிடைப்பதை விட அதிகமான நன்மைகள், கூர்மையான கவனம் இந்த ஏஐ செலுத்துகிறது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஏஐ வந்து தானாகவே சிந்தித்து சரி செய்து கொள்ளும், தன்னை சரி செய்து கொள்ளும், தன்னுடைய விவரங்களை சரியாக கொடுக்கும் ஒரு தன்மை கொண்டது. இப்போ காவல்துறையில் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினா எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன ஆய்வு நடத்திருக்காங்க. அப்போ இப்போ என்ன இது பண்ண போகிறாங்க, இந்த விசாரணை காவல் காவலர்கள், காவல்துறை அதிகாரி, குற்றம் சாட்டப்பட்டவர் விசாரணைகளை ஒரு ஏஐ செய்யும் பொழுது இன்னும் சிறப்பாக செய்யும் என்பது ஒரு முடிவுக்கு வர்றாங்க. யார்? உயர் காவல்துறை அதிகாரிகள். ஏனென்றால் ஒரு மனிதன் எப்படி சிந்திப்பானோ, ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் சொல்லும் விவரங்களை வைத்துக்கொண்டு ஒரு மனிதன் எப்படி சிந்திப்பானோ அதைவிட சிறப்பாக பழைய ரெஃபரன்ஸ், இதே மாதிரி குற்றங்கள் இது வேறு பகுதியில் நடக்கும் பொழுது ஒரு ஆய்வு ஒரு ஆய்வாளர் எப்படி காவல்துறை விசாரணை செய்தார்கள் என்பதையெல்லாம் கல ஒரு ஒரு ஆலோசித்து தனக்குள்ளேயே ஒரு மனித மூளை எப்படி வேலை செய்யுமோ, ஒரு காவல் ஆய்வாளர் விசாரிக்கும் ஒரு காவல் காவல்துறை அதிகாரி எப்படி செய்வாரோ அதே போன்று அதைவிட சிறப்பாக ஏஐ செயல்படும். இதுதான் இந்த ஏஐ ஏன் நம்ம காவல்துறையில் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆலோசனையாக வருது. இப்படி பயன்படுத்தப்படும் பொழுது நேர்மையான விவா நேர்மையான ஒரு விசாரணை நடைபெறும் என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கு லஞ்சங்கள் தவிர்க்கப்படும். ஒரு ஏஐ லஞ்சம் வாங்காது, இது உண்மைதானே? ஓஐ ஏஐக்கு வந்து லஞ்சம் தேவையில்லை எனும் பொழுது இன்னும் கூர்மையான அளவில் ஒரு விசாரணை நடைபெறும் என்று பரிசோதனை அளவில் இதை ஆங்காங்கே சில நகரங்களில் ஏஐ காவலர், ஏஐ தொழில்நுட்பம் கொண்ட காவலர்கள், ரோபோக்கள் காவலர்கள ரோபோ காவலர்கள் நியமித்து இதை இப்போ மாடல் போலீஸ் ஸ்டேஷனாக பயன்படுத்த நினைக்கிறார்கள். அந்த ஸ்டேஷனுக்கு வேறு எதுவும் பாதுகாப்பு வேணுமா, இல்லை அவங்கள வந்து இங்கே இருக்கிறவங்களே ஏதாவது கரெக்ஷன் பண்ணிட முடியுமா? இந்த கேள்விகளெல்லாம் இனிதான். ஏனால் பரிசோதனை முயற்சி ஆரம்பத்தாகிவிட்டது. காவல்துறையில் மிகப்பெரிய மாற்றங்கள், லஞ்சம் ஒழியும், நேர்மையான விசாரணை நடக்கும். அடுத்து நீதித்துறைக்கு வருவார்கள். தொடர்ந்து பேசுவோம். என்னுடைய பதிவுகள் கிடைப்பதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.